சோ நான் தான்டா அண்ணே. செல்ஃபி எடுத்துக்க. உங்க நாடகம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகே ப்ரோ. கிருச்சா கிருச்சா புரிச்சா. நன்றி நன்றி.
கிளம்பி இளைஞர் ரெப்பன் பண்றோம்.
களம் இளைஞர் நற்பணி மன்றம் தீவிரமான அன்பு கொண்ட பயலுகடா கொடூரமா.
அண்ணாதுரை
கொஞ்சம் கொஞ்சம் எரசடிக்காமடா.
அண்ணாதுரை ஜிம்பா பைசன் கோச்சுக்காதீங்க. உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப நாளா ரொம்ப நாள்
சிம்பா பாய்ஸ் என் சட்டையை கூட கழட்டிட்டு போடா. மாமா யாரு மாமா தம்பி? சிம்பா பாய்ஸ் கொடூரமா இருக்கானடா சந்தனா. மடுவிடுவலாம் கெசுக்கிறான்டா அவன். கொஞ்ச நேரத்தை குலத்தஞ்சான். ஏதாவது கேட்கிறியாடா பிரயத்தினி பையனை? விதி
போடா பேக்கூதி.
அவனுக்கு என்ன புரட்டா பிரச்சனையோ. பொன்னாடியை போத்தி இந்த நினைவு பரிசை வழங்கிய களம் இளைஞர் மன்றம் மூங்கில் ஊரணி அன்புறவுகளே, கொடுக்கின்ற காசு உரம் செலவுலாகி போயிட்டாலும் குஜிலி கும்பால் உன் கம்பு கூட்டம் அல்ல போது. சந்தனத்தை தொடரா எட்டு கிலோ சேர்த்திருக்கானா சந்தன பயலுக மொட்டை மண்டடா.
குஜிலி கும்பா, குஜிலி கும்பாடா.
சரிடா ரம்பாடா. இந்த நினைவு பரிசை எனக்கு அளித்த அத்தனை உறவுகளுக்கு நன்றி. இது இந்த உலகம் உள்ளவரை நமது mkr அன்பாலயத்திலே நினைவு சின்னமாக இருக்கும் அன்பு உறவுகளை நன்றி. எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய கண்ணாதரவிலிருந்து கண்ணு முன்னு தெரியாம வந்த சிப்பா பாய்ஸ் தம்பி மொட்டை மண்டையன் எனக்கு நூறு ரூபா கொடுத்திருக்கார். உள்ளவா இருநூறு தர்றேன், அதோட ஆப்ப சாப்பிட்டு படுத்துரு. என்னைய சித்திரவர்த்தார். அன்பு என்பது முன்னூறானே எங்க அண்ணன் கரெக்டா இருக்கு. அதுல அன்புக்கு என் தமிழக இளைஞர்களை அடிச்சுக்கிற முடியாது. பாச கிணறு. இங்க என்ன நல்லா சொல்லுவாங்க, அண்ணே அண்ணேன்ட்டுவேன். அண்ணே உனக்கு உசுரை கொடுப்போம் மசுரை கொடுப்போம். பைக்கில் போகும்போது இவன் ஒரு பப்புனாடா மயிரன்ட்டுவேன், நோத்தவங்கமான்ட்டுவாங்க. எல்லாத்தையும் தாங்கி கொள்ள வேண்டும். ஒரு இடத்திலே ஒரு மனிதனை ஒருத்தர் பேசுகிறார்கள், உலகமே பேசுது என்றால் அவன் வளர்ச்சி அடைஞ்சு போகிறான் என்ற அர்த்தம். அதே உண்மை. மதுரையில சரவணா ஸ்டோர் மாட்டுத்தாவணில ஆரம்பிச்சிருக்காங்க. தீபாவளிக்கு அங்க ட்ரெஸ் எடுக்க போலாம் போலாம்னு சொன்னேன்னா அந்த கடை விளம்பரமாய் கொண்டிருக்கின்ற அர்த்தம். உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், ஒரு கிராமத்திலே ஒருவனை குறிப்பிட்டு ஒரு கிராமமே பேசுகிறது என்றால் அவன் வளர்ச்சி பொருட்களை என்ற அர்த்தம். சோர்ந்து விடாதே, உன்னுடைய வெற்றி உன்னுடைய கையில் இருக்கு. அன்பு உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இரவு நேரத்திலே இந்த இரவு வணக்கத்தை சொல்வது எம் கே ஆர். ஒரு பாட்டு பாடிக்கிடுவோம். அப்பு எக்க வைங்க அப்பு அப்துல் கலாம் பாடுறேன். தென்பாண்டி தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழர்கள் மண் போற்றும் மெய்யானியே தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடிச்சே அணுவாட்டலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மளெல்லாம். ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலி இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். வானத்தில கனகேவினார் தமிழக மண் மீது புகழ்ந்து வேணார்.
வானத்தில பழகினார் தமிழக மண்மீது புகழ்த்துவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். இந்திய மாநிலம் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயாவை மறந்தாலும் இந்த தமிழக மக்கள் இந்த உலக உள்ளவரை ஏவுகணை நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயாவை மறக்க மாட்டார்கள்.